இந்தியா வந்து நம்ம ஸ்ரீலங்காவுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. ஸோ மூணு டி டுவெண்ட்டி மூணு ஓடிஐ மேட்ச் வந்து அங்கே நடக்க போகுது. ஸோ முதலாவது மொத்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. அதோட பற்றின முழு தகவலை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் தான் பாருங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நாங்கள் போடக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்க்கவும் முடியும். நம்ம அண்டை நாடான ஸ்ரீலங்கா வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி மேட்சுக்காக இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிருக்காங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு டி டுவெண்ட்டி மேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் நம்ம ஸ்கை வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனாக வந்து நியமிச்சிருக்காங்க. புதிய பயிற்சியாளர் தலைமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீரை வந்து இந்திய பிசிசிஐ வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்சாக இது பார்க்கப்படுது, ஃபஸ்ட்டு சீரீஸாக. ஸோ அந்த ஃபஸ்ட்டு சீரீஸுக்கு கௌதம் கம்பீர் வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை வந்து நல்லா பக்காவாக பண்ணணும் அப்படின்னு பிளானோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் பல்வேறு மாற்றங்களை வந்து கொண்டு வந்தார். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா முதலாவது கட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம டி டுவெண்ட்டியில் சூரியகுமார் யாதவ் கேப்டன்ஷிப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் தலைமையில் தான் இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்காங்க. ஸோ முதலாவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணது ஸ்ரீலங்கா. ஸோ இந்தியா வந்து பேட் பண்ணி அவங்க அழைக்கிறாங்க. ஸோ இந்தியா வந்து பேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா பண்ணியிருக்காங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப அதாவது ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சிறப்பான பங்களிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பங்கு இருபத்தி ஒரு பாலில் நாற்பது ரன்களை வந்து குவிச்சார். ஸோ கில்லும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. ஆனால் இந்த மேட்ச்சில் பக்கா விளையாடுங்கிற மனுஷன் பதினாறு பாலில் முப்பத்தி நாலு ரன் வந்து அவரும் குவிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் நம்ம ஸ்கை த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி டிகிரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பால் ஐம்பத்தி எட்டு ரன்னு அடி பொழந்து கட்டார் மனுஷன். அவர் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாருன்னா மேட்ச் வந்து டூ ஃபிஃப்டி ரீச் ஆயிருக்கும் அப்படி தான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து அவர் வந்து சர்ப்ரைஸாக வந்து அவுட் ஆகிட்டார். அவர் இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடி இருந்தாருன்னா கண்டிப்பாக சூப்பராக இருந்திருக்கும் மேட்ச்சு, பார்க்கவே செம்ம இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா ரிஷப் பண்ட் சூப்பராக. ரிஷப் பண்ட் வந்து ரொம்ப பொறுமையாக தான் மேட்ச் ப்ளே பண்ணார். ஆனால் அப்படி ப்ளே பண்ணாலும் கடைசி டைமில் அதிரடியாக விளையாடி மனுஷன் வந்து பக்காவாக வந்துட்டார் உள்ள லைனுக்கு. ஆனால் நல்லா விளையாடிட்டு இருக்க டைமில் வந்து பார்த்தீங்கன்னா க சுகா வந்து மனுஷன் அவுட் ஆகிட்டார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பாலில் நாற்பத்தி ஒம்பது ரன்னு, ஒரு ரன் அடிச்சு தான் ஃபிஃப்டி கிடச்சிருக்கோம். ஆனால் அவர் வந்து ரன்னுக்காக விளையாடல, நாட்டுக்காக விளையாடுறதுனால அது அதிரடியாக ஹண்ட்ரட் எய்ம் பண்ணதால அது மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இதனால தான் அவர் வெளியேற்றார். இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா, ரியான் பராக், ரிங்கு சிங்கு, அக்ஷர் பட்டேல் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பங்குக்கு வந்தாங்க. ஆனால் வந்து முழுமையாக வந்து அவங்களால நல்லா ஸ்கோர் பண்ண முடியல. ஏன்னா பால்ஸும் கம்மியாக தான் இருந்தது, அடிக்க வேண்டிய தருணன்றதுனால எல்லாருமே வந்து அதிரடியாக விளையாடணும்னு நினச்சாங்களே தவிர அவங்களால பெருசு சிம்பிளாக விளையாட நினைக்கல. அதுதான் முக்கியமான விஷயம். எல்லாருமே வந்து பயங்கரமாக ப்ளே பண்ண வச்சாங்க. இதில் முக்கியமான விஷயம் ஸ்ரீலங்காவோட பவுலிங். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட செல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லலாம். ஸோ பதிரானா வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை ஒரு வழி பண்ணிட்டாரு. ஸோ நாம் சொன்ன இந்த முக்கியமான விக்கெட்டுகள் அனைத்தையுமே பதிரானா தாங்க எடுத்துட்டாரு. ஸோ சூரியகுமார் யாதவ், Rishabh Pant, Hardik Pandya, Riyan Parag. So எல்லாருமே வந்து மனுஷன் முக்கியமான இந்த பிளேயர்ஸை, டேஞ்சரஸ் பிளேயர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விக்கெட் எடுத்துறாரு. ஸோ அவரோட பங்களிப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சொல்லலாம். ரொம்ப சிஎஸ்கே பிள்ளை இருந்தாலும் பரவாயில்ல, வளர்த்த கடை மாறல பாயுது அப்படின்ற மாதிரி நாம நம்ம தலை தோண்டி வளர்த்தது இப்போ நமக்கே வந்து கொஞ்சம் அகேன்ஸ்டாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நம்மளால் வந்து நம்ம ஐபிஎல்லே அவரை போட்டு அடிப்பாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ இதனால் வேறு எந்த விஷயம் இல்லை, ஐபிஎல்ல ப்ளே பண்ணுறது தான். ஸோ இந்திய அணிக்கு எதிராக வந்து அவர் பந்து வீசும்போது சிறப்பாக பந்து வீசியிருக்காருன்றது உண்மையாக பார்க்கப்படுது. ஏன்னா ரன் ரேட் ரன்னை வந்து அவரால் கட்டுப்படுத்த முடியல, ஆனால் விக்கெட்டை வந்து எடுத்துறாரு மனுஷன். ஸோ அவரோட ஸ்பீடும் அவரோட அந்த யாக்கரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியை கொஞ்சம் தடுமாறத்துக்கான காரணம். இல்லைன்னா கண்டிப்பாக இந்திய அணி டூ ஃபிஃப்டி ரீச் ஆகிருக்கும். ஸோ ஸ்ரீலங்காவுக்கு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பதிரானா மட்டும் ஓவர் போடனா கண்டிப்பாக இன்றைக்கி டூ ஃபிஃப்டி கிராஸ் பண்ணியிருப்பாங்க இந்தியா. ஸோ கடைசியில் இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவில் இந்திய அணி இரநூத்தி பதிமூணு ரன்னும் அடிச்சிருக்காங்க, ஏழு விக்கெட் இழந்திருக்காங்க. ஸோ கடைசியாக இழந்த எல்லா விக்கெட்டும் பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்க ரன் தான். இதில் அக்சர் பட்டேல் மட்டும் பத்து ரன் அடிச்சார். ஸோ மனுஷன் கடைசி டைமில் ஒரு சிக்ஸையும் பறக்க விட்டாரு சொல்லலாம். ஸோ அதிரடியாக விளையாடி இந்த மேட்சில் மொத்தமாக சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா யாஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸை பறக்க விட்டுருக்காரு. சுப்மன் கில் ஒரு சிக்ஸு, நம்ம சூரியகுமார் யாதவ் ரெண்டு சிக்ஸு, ரிஷப் பண்ட் வந்து ஒரு சிக்ஸு செம்மையாக அடிச்சாருங்க, சூப்பர். ஸோ அக்சர் பட்டேல் கடைசியாக ஒரு சிக்ஸை பறக்க விட்டார். ஸோ அவங்க தரப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா பவுலர்ஸுமே ரன்களை வாரி தான் கொடுத்தாங்க. அசரங்கா மட்டும் ஓரளவுக்கு ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணான்னு சொல்லலாம். மிச்சம் யாருக்குமே வந்து ரன்னு கண்ட்ரோல் ஆகல, எல்லாருமே ஓட்டு நம்ம ஆளுங்க அடி தும்சம் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே லாஸ்ட் சீரீஸ்லேயே அடி பொலகாட்ட கட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் நம்ம இந்திய அணி பந்து வீச போகிறாங்க. அதை பற்றியும் புதுசாக பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து விறுவிறுப்பாக நடந்த செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட ஓப்பனர்ஸ் வந்து அதிரடியாக வந்து விளையாடினாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிசங்கா அவரோட கேம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அவருக்கு வந்து பக்கபலமாக மெண்டிஸும் சூப்பராக விளையாண்டார். ஸோ இது இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு ரன்களுக்கும் மேலே வந்து இவங்க பார்ட்னர்ஷிப் வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரன்னுக்கு ஒரு விக்கெட்டு. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வெறும் நூற்றி எழுபது ரன்னு தான் அடிக்க முடிஞ்சுது. நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து நூற்றி எழுபது கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரன்னுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அனைத்து விக்கெட்டுகளையும் பார்த்தீங்கன்னா பட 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 படன்னு இழந்துட்டாங்க. அதில் நிறைய பேர் வந்து டக் அவுட்டு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இந்தியாவோட பந்து வீச்சு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லலாம். இந்தியாவோட பந்து வீச்சு சிறப்பாக இருந்ததுன்னு ஒரு பக்கம் நம்ம சொன்ன போனாலும் அவங்களுடைய பேட்டிங் சுத்தமாக எடுபடலை அப்படின்ற விஷயம் தெளிவாக தெரியுது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆடியன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக ஸ்ரீலங்கா வின்னு. ஏன் நம்ம இந்தியன் ஆடியன்ஸ் கூட என்ன உட்பட சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்ரீலங்கா இந்த மேட்சை வின் பண்ணிடும் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ஃபோர்டீன்த் ஓவர் வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. வேர்ல்டு கப் ஃபைனல் மேட்சில் எப்படி நடந்துச்சோ அதே சம்பவம் மறுபடியும் ஒரு முறை நடந்த மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பதினாலு ஓவர் வரைக்கும் ஸ்ரீலங்கா கிட்ட தான் கேம் இருந்துச்சு. ஸ்ரீலங்கா ரொம்ப ஈஸியாக வின் பண்ணிடும் அப்படின்னு தான் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதை ஒரு பதினெட்டு ஓவரில் இல்லை அதிகபட்சம் பத்தொம்போது ஓவரில் ஸ்ரீலங்கா வின் பண்ணிருக்கணும் அப்படின்னு தான் மேட்ச் போச்சு. ஆனால் கடைசி டைமில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம போலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சேன். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரியான் பராக் அசால்ட்டாக போட்டு மனுஷன் அவர் ரொம்ப கேர்லெஸ்ஸாக விளையாட்டாக கொடுப்பாங்க பவுலிங் அவருக்கு எப்பவுமே. அதே மாதிரி கொடுத்தாங்க, அசால்ட்டாக வந்து விக்கெட்டை டப்பு டப்புன்னு எடுத்துட்டாரு. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஹைலைட்டான விஷயம் மேட்சோட டேர்னிங் பாயிண்ட்டு. நம்ம வேர்ல்டு கப் மேட்ச்சில் எப்படி சூரியகுமார் யாதவ் வந்து மில்லரோட கேட்சை வந்து அந்த பார்டரில் வந்து பிடிச்சாரோ அதே போல் முக்கியமான தரத்தில் நம்ம சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருந்த ஒரு ஆதாயம், அதாவது ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் அடிச்சுட்டு ஓடும்போது அந்த பாலை வந்து மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி தான் அவருக்கு மாட்டலை, மாட்டலாலும் ட்ரை பண்ணி ஓடி நம்ம சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேருந்து அந்த பாலை எடுத்து போட்டார். அதை வந்து கரெக்டாக ரிஷப் பண்ட் வந்து ஸ்டம்பிங் பண்ணார். அந்த ஒரு தருணம் அந்த inch of pay inches of gap வந்து அந்த பேட்டுக்கும் அந்த லைனுக்கும் இருந்துச்சு. மிஞ்சி போனால் ஒரு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு இருக்கும் இல்லையா, அந்த ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கேப்பில் தான் இந்தியா இந்த மேட்சை வின் பண்ணிச்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக ஒரு முக்கியமான பங்கு அந்த சிராஜ், அந்த ஃபீல்டிங், பெஸ்ட்டு ஃபீல்டிங் அவர் பண்ண அந்த ஃபீல்டிங்கால தான் இந்த மேட்ச் வந்து இந்தியா பக்கம் திரும்பிச்சு. டோட்டலாக அவங்களோட பேட்ஸ்மேன் வாஷ் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் யாராலையும் எதுவுமே பண்ண முடியல. ஸோ இந்தியா வந்து பக்காவாக அந்த மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ரன்னு வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து ஒரு மாபெரும் வெற்றியை அடைஞ்சிருக்காங்க சொல்லலாம். ஸோ அந்த பதினாலு ஓவர் பதிமூணு ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சு புதுசாக வந்து வந்திருக்காரு. ஸோ கௌதம் கம்பீர் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டென்ஷனாக இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் மேட்ச் வந்து டோட்டலாக இந்தியா பக்கம் வந்து கொஞ்சம் மனுஷன் ரிலாக்ஸ் ஆனார்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச்சு கண்டிப்பாக ஒரு பேரிடியாக இருந்திருக்கும் சொல்லலாம். அதில் வந்து நம்மளோட போலர் வந்து ஓவரால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிறப்பாக பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஸோ அதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரியான் பராக் தான். ஸோ ஒன்று புள்ளி ரெண்டு மொத்தமாகவே அவர் போட்டது எட்டு பால் தான். எட்டு பாலில் மூணு விக்கெட்டு அஞ்சு ரன்னை விட்டு கொடுத்தாரு. இதில் முக்கியமான விஷயம் நம்ம பேட்ஸ்மேன் சூரியகுமார் யாதவ் நம்ம இந்தியா டீமோட கேப்டன், அவர் வந்து சூப்பராக விளையாண்டதால் அவருக்கு தான் இந்த முறை மேன் ஆஃப் the match கொடுத்தாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி மேட்ச்சில் மேன் ஆஃப் the மேட்சை வாங்குவது நம்ம Suryakumar Yadav three ninety degree. இந்த மேட்சை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் சரி விஷுவலாக வந்து ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி சொல்லலாம். ஸோ அடுத்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இதே டைமில் இதே கிரவுண்டில் தான் மேட்ச் நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து இதோட இன்றைக்கி இந்த மேட்சோட தகவல் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன ஃபீல் பண்ணணும் அதே தான் நம்ம இந்திய ரசிகர்கள், கிரிக்கெட் ரசிகர்கள் நீங்களும் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதே போல் அடுத்த மேட்சோட ரெண்டாவது மேட்சோட பதிவை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அதே போல் உங்கள் கிரிக்கெட் ஃபேன்ஸ் யாருனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. பார்க்காதவங்களா இருந்தால் கண்டிப்பாக இதோட தகவலை தெரிஞ்சுப்பாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் இந்த கிரிக்கெட் சம்மந்தமான நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.